80வது இராணுவ சர்வதேச விளையாட்டு கவுன்சில் மாநாடு கொழும்பில் ஆரம்பம்.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
உலக நாடுகளில் இருந்து 300 இராணுவ விளையாட்டுத்துறை பிரதிநிதிகள் பங்கேற்கும் 80வது சர்வதேச பாதுகாப்பு படையினர் விளையாட்டு கவுன்சில் வருடாந்த மாநாடு எதிர்வரும் 25ஆம் திகதி வரை கொழும்பில் நடைபெற்று வருகிறது. இந்த மாநாடு பாதுகாப்பு பிரதி அமைச்சர், முப்படைகளின் தளபதிகள் மற்றும் பாதுகாப்பு செயலாளரின் பங்கேற்புடன் கொழும்பு கிராண்ட் மைட்லேண்ட் ஹோட்டலில் ஆரம்பமாகியுள்ளது. மாநாட்டில் இலங்கை, அமெரிக்கா, ஆப்பிரிக்கா, ஆசியா மற்றும் ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்த பிரிகேடியர் மற்றும் அதற்கு மேற்பட்ட பதவியில் உள்ள இராணுவ விளையாட்டுத்துறை பிரதிநிதிகள் பங்கேற்கின்றனர். கவுன்சிலின் தலைவர் கேர்னல் நில்டன் ரேனின் பில்கோ, உபதலைவர் QATAR நாட்டின் பிரிகேடியர் ஜெனரல் ரஷீத் எம் அல் டொஷாரி, இலங்கை இராணுவ விளையாட்டுத்துறை பணிப்பாளர் பிரிகேடியர் துஷார பெர்னாண்டோ, கடற்படை கேப்டன் ரொபர்ட்டோ ரோட்சியா சுவிட்சர்லாந்து மற்றும் இலங்கை விமானப்படையின் ஊடக பேச்சாளர் குரூப் கேப்டன் எரந்த கீகனகே உள்ளிட்டோர் இம்மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். கடந்த திங்கட்கிழமை கொழும்பு 7இல் உள்ள கிராண்ட் மைட்லேண்ட் ஹோட்டலில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் இம்மாநாட்டின் முக்கிய நோக்கம் மற்றும் இலங்கையின் மேற்பட்ட உள்விளையாட்டு பங்களிப்புகள் பற்றி விளக்கமளிக்கப்பட்டது. உலக நாடுகளை உள்ளடக்கிய இந்த மாநாட்டை இலங்கை முதன்முறையாக நடத்தும் பெருமையை பெறுகிறது. இலங்கையின் விளையாட்டுத் துறையில் விமானப்படை, இராணுவம் மற்றும் கடற்படை ஆகியவை 80% அளவில் பங்கேற்பு தந்து வருகின்றன. தற்போது 1450 இராணுவ விளையாட்டுத்துறையில் செயல்பட்டு வருகின்றனர். அவர்களில் 600 பேர் பெண்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இளம் இளைஞர்கள் மற்றும் யுவதிகள் இராணுவத்தில் இணைந்து உள்ளூர், தெற்காசிய மற்றும் பொதுநலவாய நாடுகளின் ஒலிம்பிக் போன்ற போட்டிகளில் பங்கேற்று முன்னேறலாம் எனவும் இது ஒரு அரிய வாய்ப்பு எனவும் தெரிவிக்கப்பட்டது. அதேவாறு அடுத்த வருடம் நடைபெறவுள்ள குளிர்கால விளையாட்டுப் போட்டி சுவிட்சர்லாந்தில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டது. எதிர்காலத்தில் கிரிக்கெட் போட்டிகளையும் இக்கவுன்சிலின் நிகழ்ச்சிகளில் இணைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.